ஓம் சாய்ராம் நற்பவி, ஓம் சரவணபவ. நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நேற்றைக்கு தைப்பூச விரத முறை பூஜையினை எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்தேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேங்க. அது மட்டும் இல்லை, நல்லம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம முருகப்பெருமானோட தரிசனம் பார்த்துட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு அற்புதமான தகவல்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தைப்பூசத்தன்று முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம 48 நாட்கள் விரத முறையை எடுத்திருந்தோம். நல்லபடியாக எந்த விதமான தடங்கல்கள் இடைஞ்சல்கள் என்னதான் வந்தாலும் அது எல்லாம் தாண்டி நல்லபடியாக முடிக்க வச்சதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தான் முருகப்பெருமானுக்கு சொல்லணுங்க. அன்று காலை, அதாவது நேற்றுக்கு காலையில் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு நம்ம எல்லா வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு காலையில் நம்ம வந்து அபிஷேகம் செய்து வெற்றிலை தீபம் ஏற்றி பூஜையை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து படையலுக்கு சமையல்லாம் செய்து நம்ம வந்து சாமி கும்பிடணும்னு நினச்சேன். அதே போல் ஒரு 5 அபிஷேகம் நம்ம தொடர்ந்து 6 நாட்கள் அபிஷேகம் செய்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு வந்து இன்னும் ஒரு 5 அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். பன்னீர், பால், அதுக்கப்புறம் தேன், நெய், பஞ்சாமிர்தம், இந்த 5 அபிஷேகம் ரொம்ப ஆசை தீர முருகப்பெருமானுக்கு செய்தேன். ரொம்ப நாளாக எனக்கு நெய்யில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். நெய்யில் செய்கிறது எல்லா அபிஷேகம் செய்த பலனையும் கொடுக்கும். அவ்வளோ ஒரு விசேஷமானது இல்லையா? புனிதமான மகாலட்சுமி ஸ்வரூபமான நெய்யில் வந்து அபிஷேகம் செய்திருந்தேன். எப்போ அபிஷேகம் செய்தாலும் பூச்செடிக்கு தான் அந்த தண்ணி கொண்டு போய் கொட்டிடுவேன். இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப விசேஷம் இல்லையா, வீட்டில் நம்ம பால் அபிஷேகம் செய்கிறது. அதனால் இந்த முறை அபிஷேகம் செய்ததை நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 5 அபிஷேகமும் அடுத்தடுத்து நான் செய்து முடிச்சுட்டு கடைசியாக வந்து ஆரத்தி எடுத்து பூஜையை வந்து அபிஷேகம் வந்து ரொம்ப நிறைவாக முடித்தேன். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. இதில் ஒரு ஒரு அற்புதமான விஷயம் வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். அதை வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க. தைப்பூசத்தன்று நம்ம முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அதோட பால் குடம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வேண்டுதல் இருக்குது, ஏதாவது குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம், எந்த வேண்டுதலாக இருந்தாலும், வேண்டுதலே இல்லைன்னா கூட முருகனுக்கு நம்ம பால் குடம் சுமந்து கொண்டு போய் பால் அபிஷேகத்துக்கு பால் கொடுக்கறது ரொம்ப பாக்கியம், புண்ணியமும் கூட. அந்த வாய்ப்பு எனக்கு இன்னும் இது வரைக்கும் அமையலை. கண்டிப்பாக முருகப்பெருமான் எனக்கு தருவாருன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் நேற்றுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அலம்பார பால், தேன், நெய், அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக திருப்தியாக வந்து அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு அந்த பால், நான் நேற்றுக்கு வந்து முழுக்கவே விரதம் தான் இருந்தேன். வெறும் தண்ணி மட்டும் தான் குடிச்சிருந்தேன். ஆனால் எனக்கு இந்த அபிஷேக தீர்த்தம் மட்டும் 2 ஸ்பூன் எடுத்துக்கணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். அம்மா என்ன ஒரு டேஸ்ட்டு சொல்கிறீங்க அப்பா, தேவாமிர்தமாக இருந்தது. என் பசங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தைப்பூசம் பல அற்புதமான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் ரொம்ப முக்கியமானது அருட்பெருஞ்சோதியாக விளங்கக்கூடிய வள்ளலார் அவர்கள் தீப ஜோதியில் ஐக்கியமான ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூசம். அதனால் அவருக்காகவுமே ஆத்ம விளக்கு ஏற்றி வச்சு அவருக்காக ரொம்ப விசேஷமான பிரசாதம்னா தயிர் சாதம் தான். ரொம்ப எளிமையான ஒரு பிரசாதம். அதனால் வந்து இதுக்கப்புறம் பிரசாதம் செய்ய வேண்டிய வேலை தான். அதாவது காலையில் அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி காலையில் பூஜையை வந்து ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டேன். ரொம்ப பதிகங்கள் படிக்க முடியல. அழகாக 2-3 திருப்புகழோடு முடிச்சுட்டு நம்ம அடுத்து சமையல் செய்யணும் அப்படின்னு சொல்லி போயிட்டேன். தயிர் சாதம் ரொம்ப முக்கியமானது இல்லையா, அதனால் தயிர் சாதம் செய்யணும். வடை, பாயசம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் செய்து ஒரு 3 இலை போட்டு முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து படையல் போடணும்னு ரொம்ப நாள் நீண்ட நாள் ஆசை. இந்த 48 நாட்களில் நம்ம தொடர்ந்து வைத்த வேண்டுதலுக்கு நம்ம நன்றி சொல்கிற மாதிரி. தீபாராதனை காமிச்சு முடிக்கவும் எனக்கு தேவானி அம்மா கிட்ட இருந்து பூ கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப கனெக்டான ஒரு தெய்வம் அப்படின்னா தேவானி அம்மா தான். அம்மா வந்து நான் என்ன கேட்டாலும் உடனே கொடுத்துருவா. பூஜையை ரொம்ப நிறைவாக வந்து காலை நேர பூஜை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து மதிய சமையலுக்காக போயிட்டேன். கடகடன்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஆனால் நான் நினச்சேங்க 11 மணிக்கெல்லாம் இலை போடணும்னு நினச்சேன். ஆனால் அந்த டைம் எப்படி தான் கடந்து போச்சுன்னே எனக்கு தெரியல. ஆனால் நான் 1 மணிக்கு தான் படையல் போடணும்னு முருகர் எதிர்பார்த்தார் போல். செவ்வாய் ஓரையிலே அழகாக வந்து படையெல்லாம் போட்டுட்டு அமர்ந்து திருப்புகழ் இந்த மந்திரங்கள் எல்லாமே படித்து முடிச்சுட்டு, மந்திரம் படித்து முடிச்சதும் நானும் என் கணவரும் சேர்ந்து கற்பூர ஆரத்தி எடுத்துகிட்டு தேங்காய் பழம் உடைச்சிட்டு பூஜையை ரொம்ப நிறைவு பண்ணியிருந்தேன். நான் பிரசாதமாக என்ன பண்ணியிருந்தேன்னா சக்கரை பொங்கல், வடை, பாயசம், தேனும் தெனை மாவும் வச்சுருந்தேன். சாம்பார், 2 பொரியல், அப்புறம் தயிர் சாதம், இதெல்லாம் வச்சு நான் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டேன். முன்னால் இருந்த மனநிலைமைக்கு இதெல்லாம் என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் முருகர் வந்து நீ இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்ட இல்லையா, அதனால் எனக்கு செய் அப்படின்னு என்கிட்டேருந்து வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லபடியாக திருப்தியாக செய்து முடித்து முருகப்பெருமானுக்கு ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு திருப்தியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது படையல் போட்டு முடிச்சதும். கந்தரப்பம் வந்து எல்லாரும் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு நேற்றுக்கு செய்ய முடியாமல் போயிடுச்சுங்க. ஆனால் நம்ம ஆல்ரெடி கிருத்திகை அந்த மாதிரிலாம் செய்து முருகருக்கு நான் படையல் முடிச்சிட்டேன். ஆனால் நான் சொன்னதன் பேரில் நிறைய பேர் வீட்டில் நேற்றுக்கு கந்தரப்பம் செய்திருந்தீங்க. அப்போ முருகர் வந்து நான் நிறைய வீட்டில் சாப்பிட்டுட்டேம்மா, பரவாயில்ல போதுமா எனக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. சரி நம்ம இன்னொரு நாள் செய்துப்போம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. படையெல்லாம் போட்டு முடித்து வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து முருகரை பார்த்துட்டு வந்து நைட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு முடிவோடு இருந்தேன். அப்புறம் என் கணவர் ஒரு 4 மணி போல் நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயில் கூப்பிட்டு போயிருந்தார். போகும்போதே உள்ளே என்ட்ரி ஆனதுமே நம்ம அம்மா தான் இருப்பாள், வாராகி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு என் தாயை பார்த்தது. ரொம்ப அழகான அலங்காரம், அந்த திருநாமம் போட்டிருக்காங்க பாருங்களேன், எவ்வளோ அம்சமாக இருக்குது தெரியுமா. அம்மா கிட்ட போய் அப்படியே அமர்ந்திருந்துடலாம் போல இருக்குது. அம்மா வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அம்மா நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்துட்டு, கோவில் கட்டுமான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதாவது தளம் போட்டிருந்தாங்க போல். கரெக்டாக போன பஞ்சமிக்கு வந்து அம்மாவுக்கு எதுவுமே செய்ய முடியலமா, ரொம்ப சிரமமாயிடுச்சு அன்னைக்கு, பஞ்சமி பூஜை செய்ய முடியலமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டார் அவர். ஏன்னா நம்ம கோவில் வேலை நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த இடம் எப்படி இருக்கும் இல்லையா, அதனால் வந்து செய்ய முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். சரி பரவாயில்ல, ஆனால் அம்மா பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருந்தாங்க. அம்மா கூட ஒரு அழகாக ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அம்மாவுக்கு அப்படியே நேர் எதிரிலே வந்து பார்த்திங்கன்னா பைரவர் இருப்பார். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் இல்லையா பைரவர், சிவனின் சொரூபம் இல்லையா. அவரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம முருகப்பெருமானை பார்க்க போகிறோம். ஏன்னா நானே நல்லம்பாக்கம் கோவிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இவங்க எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஒரு கோவிலுக்கு வந்தால் போதும், எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இல்லாத தெய்வமே கிடையாது. இன்னும் பல அற்புதமான தெய்வங்களும் வர இருக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்களேன், நான் உங்களுக்கு எல்லா தகவலுமே சொல்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லா சாமியெல்லாம் பார்த்துட்டு இங்கே எனக்கு சிவனை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அவருடைய அந்த பிரம்மாண்டமான அந்த உருவ முகம் இருக்கும் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அற்புதமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும் சிவனை பார்க்க. எங்கெங்க இருந்தெல்லாம் வருவாங்க. என்கிட்ட பேசுகிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா உங்கள் நல்லம்பாக்கம் வந்து ஒரு முறையாவது பார்க்கணுமா அப்படின்வாங்க. அம்மா கண்டிப்பாக வாங்கம்மா அப்படின்வேன். நான் நல்ல வேளை சிவகுருநாதன் ஐயா இருப்பாரான்னு நினச்சிட்டே போனேன். அவருமே இருந்தார், கோவிலில் இருந்தாங்க. அவருமே பார்த்துட்டு இங்கே அழகாக இப்போ கோவில் கட்டுமான பணிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்குது. நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஐயா சொல்லுவார், அம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, பணமே இல்லைம்மா அப்படின்வார். ஆனால் சொல்லி முருகன்கிட்ட போய் உக்காந்து எதனா பேசுவாராம். என்ன முருகா கட்டுமான பணியெல்லாம் அப்படியே நிற்கிதே முருகா அப்படின்வார். ஆனால் எங்கேருந்தாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் வருமா, அந்த நேரத்துக்கு அந்த வேலையை நான் முடிப்பேம்மா அப்படின்வார். எங்க கேட்டதை கேட்டவனே வண்ணமே கொடுக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் அப்படி இங்கே வந்து விட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய சத்குரு இருந்தார், அழகாக அவருமே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து சிவனை பார்க்க போகலாம். திங்கக்கிழமை அன்று சோமவாரத்தோடு பிரதோஷம் வந்துச்சு இல்லையா, அதனால் அவருக்காக சிறப்பான அபிஷேகமும் அலங்காரம்லாம் நடந்திருக்கு. அவர் ஐயாவை பார்க்கணுன்னு போயிருந்தேன். இதில் இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னு கேளுங்க. தைப்பூசத்தன்று தான் நடராஜ எம்பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய ஒரு திருநாள் அப்படின்னும் இந்த தைப்பூசம் சொல்லுவாங்க. அதனால் சிவனோடு சேர்ந்து அங்கே நடராஜ எம்பெருமானும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பார்த்ததுல அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. இங்கே பாருங்கள், சிவனை பாருங்களேன், அழகான அலங்காரம். அலங்காரத்திலே நம்ம வந்து அப்படியே மயங்கி விழுந்துருவோம். அந்த அளவுக்கு வந்து இங்கே ரொம்ப அற்புதமாக வந்து ஒரு சின்ன தம்பி தான் அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம தெய்வத்தை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இங்கேயுமே அமர்ந்து கொஞ்ச நேரம் சிவனுடைய ஸ்லோகங்கள்லாம் படித்து, ஏன்னா நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் இங்கே நல்லாவே நிறைய கிடைக்கும். அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு வெளியே பிரத்யங்கரா இருக்கா, அவளையுமே வந்து பார்த்துட்டு நம்ம இங்கேருந்து மேலே நோக்கி பார்த்தோம் அப்படின்னா மலை மேலே இருக்கக்கூடிய சிவலிங்கம் இருக்கும். நான் வந்து நேற்றுக்கு போக முடியல, ஆனால் கண்டிப்பாக வரவங்க போய் பார்க்கணுங்க. அங்கே கிடைக்கிற ஒரு நிம்மதி இருக்குது பாருங்கள், அது நம்ம வந்து சொல்ல வார்த்தைகள் கிடையாது. நம்ம அங்கே போய் சிவனை கட்டி பிடிக்க சொல்லுவார் சிவகுருநாதர் சொல்லுவார், இங்கே கட்டி அணையுங்களேன் சிவனை அப்படின்வார். அப்படி அப்படி அணைக்கும் போது அப்படி ஒரு மனசுக்குள்ள ஒரு புதுவிதமான ஒரு தெம்பு, அதை வந்து நீங்கள் அனுபவிக்கணும். கண்டிப்பாக வாங்க எல்லாரும் ஒரு முறை. சரி, நம்ம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, முருகப்பெருமானை பார்க்கணும்ல. நேற்றுக்கு தைப்பூசம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஹோமம் வளர்க்கப்பட்டு அபிஷேகம் செய்து ரொம்ப சிறப்பான முறையில் எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் பால்குடம் மட்டும் எடுக்கவில்லையா, அடுத்த வருடம் வந்து பால்குடம் சேர்த்து எடுக்க போகிறாங்க. அதுலேயும் மிகப்பெரிய ஒரு அற்புதம் கலந்துருக்கு. என்னன்னா இங்கே மிகப்பெரிய ஒரு முருகர் சிலை வரப்போகுதுங்க. 51 அடியில் திருச்செந்தூர் முருகர் வரப்போகிறார். அவரோட எல்லாரும் சேர்த்து அடுத்த வருடம் பால்குடம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் முருகன் போட்ட ஒரு கணக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து ஏற்கனவே இருந்தவர் யார்?
பழனிமலை தண்டாயுதபாணி பாலமுருகன் வந்து இங்கே இருக்கார். தைப்பூசம் அப்படின்னாலே பழனி ஆண்டி தான். நேற்றுக்கு நடந்த அற்புதம்லாம் இருக்குது பாருங்க. பழனியில் கால் வைக்கக்கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் எம்பெருமானை பார்க்க வந்திருக்காங்க. அந்த யாத்திரையாக கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே வீட்டிலேருந்து கிளம்பி தைப்பூசத்தன்று போய் நம்ம பழனி ஆண்டியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத யாத்திரையாக கிளம்புனா எல்லாருக்கும் முருகப்பெருமான் அற்புதமான ஒரு காட்சி கொடுத்துருப்பார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கே பாலதண்டாயுதபாணியை நம்ம பழனியில் பார்க்கலனாலும் இங்கே பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எவ்வளோ அம்சமாக அழகாக, என்ன அலங்காரம், என்ன ஒரு பூரிப்பு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு முருகா உன்னை பார்த்து அப்படின்ற மாதிரி இருந்தது. வள்ளி தெய்வானை அம்மா என்னோடய கண்ணு முதல்ல அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் போகும். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு உற்சவ மூர்த்தி எவ்வளோ அம்சமாக இருக்கார் பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாரும் நீங்கள் இவ்வளோ திருப்தியாக போய் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேத்திக்கு அலையா கடல் அலையான்ற மாதிரி ஒரு முருகன் கோவில் விடாமல் அவ்வளோ கூட்டங்கள், அவ்வளோ கூட்டங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பக்தர்கள் வந்து முருகனா முருகா முருகான்னு எங்கேயுமே இந்த விண் அதிர்ற அளவுக்கு முருகான்ற கோஷம், வெற்றிவேல் முருகனுக்கு கரோஹரான்ற கோஷம் தான் அதிகமாக கேட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. நான் ரொம்ப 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 திருப்தியாக நான் மட்டுமே இருந்தேன். ரொம்ப பாக்கியமாக இருந்தது. அம்மா கிட்ட மனசு விட்டு பேசினேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வீட்டிலேருந்து வரும்போது கொஞ்சம் சக்கரை பொங்கல் கொண்டு வந்திருந்தேன் அம்மாவுக்கு. அங்கே நைவேத்தியம் பண்ணிடுவோம் முருகருக்கு அப்படின்ட்டு. அதனால் நான் மட்டுமே இருந்தேன். அதனால் நெய்வேத்தியம் வச்சுட்டு கற்பூரம் எடுத்து ஃபுல்லாக ஆரத்தி எடுத்து கண்ணீரோடவே முருகருக்கு கற்பூரா தீபம் காமிச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகா உன்னையே நம்பி இன்றைக்கி பல லட்சக்கணக்கான மக்கள் உன்னை தேடி வந்திருக்காங்க. எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் அள்ளி தரணும் முருகா. உன்னையே நம்பி இருக்கிறவங்க யாரையும் நீ கைவிட மாட்டே எனக்கு தெரியும். அதே சமயம் அவங்களுடைய கர்மாவை பொறுத்து கூடிய விரைவில் எல்லா வளங்களும் நலங்களும் அவங்களுக்கு கிடைக்கணும். கேட்ட வரத்தை கேட்ட வண்ணமே கொடுக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாருக்காகவுமே நான் மனசார வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த காலை மத்தியானம் அப்படின்னு அவ்வளோவா வந்து நிறைய மந்திரங்கள் என்னால் படிக்க முடியல. அந்த குறையெல்லாம் இங்கே எனக்கு முருகர் தீர்த்தார். எனக்கு கொஞ்சமாக எதிர்பார்க்கல. என் கணவர் வந்தால் உடனே கிளம்பிடுவேன். ஆனால் அவர் ஃபோன் பண்ணி நான் வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னார். அப்பா சொன்னால் போதுமே அப்படின்னு அமர்ந்துட்டேன். நானும் முருகரும் மட்டும்தான் இருக்கிறோங்க. இதுதான் நமக்கு சந்தர்ப்பம்னு அழகாக நான் திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அடி மீது அடி வைத்து பாடல், திருப்புகழ், அவனிதனிலே திருப்புகழ் அப்படின்னு, முத்தை திருப்புகழ் அப்படின்னு எல்லா திருப்புகழும் அவ்வளோ சத்தமாக பாடினேன். அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. முருகர் வந்து நான் இதெல்லாம் படிக்க முடியல எனக்கு காலையிலேருந்து, என்னென்ன நீ நினச்சியோ எல்லாத்தையும் எனக்கு இங்கே செய்தே ஆகணும் அப்படின்னு அவர் கட்டளை போட்ட மாதிரி இருந்தது. அற்புதமாக வந்து நான் திருப்புகழ் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே சாமியை பார்க்க வந்தவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா பாடினமா, நல்லா இருந்ததுமா அப்படின்னாங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. சரி, நேற்றுக்கு நடந்த அபிஷேகம் மற்றும் ஆராதனையை நம்ம கொஞ்சம் பார்க்கலாமா முருகனுடையது?
அரோகரா. அரோகரா.
அரோகரா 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 அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கே வெற்றிவேல் முருகனுக்கே வெற்றிவேல் முருகனுக்கே வெற்றிவேல் முருகனுக்கே வெற்றிவேல் முருகனுக்கே
அரோகரா. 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 அரோகரா.
மகாதேவதா வள்ளி தேவசேனா சகித சிவசுப்பிரமணியாசனாய
அரோகரா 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 அரோகரா.
நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, திருச்செந்தூர் முருகன் 51 அடியில் வந்து நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் வரப்போகிறாரு அப்படின்னு. அதற்காக வேண்டி பூமி பூஜை தான் வந்து நேற்றுக்கு செய்திருக்காங்க. அதனால் பூமி பூஜை போடக்கூடிய அந்த கல் எல்லாமே வந்து வைத்து அங்கே அபிஷேகம் செய்யப்பட்டு முருகனோடு சேர்த்து கலசம் நிறுத்தி ஓமம்லாம் வளர்க்கப்பட்டுச்சு இல்லையா, அந்த கலச நீரும் கொண்டு வந்து ரொம்ப அழகாக அற்புதமாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க முருகப்பெருமானுக்கு. இதெல்லாம் நம்ம நேரில் போய் பார்க்க முடியல. நமக்கு இந்த பதிவாக கொடுத்ததுக்கு சிவகுருநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லணும். நான் கோவிலுக்கு போகவே அவர் வந்து இதெல்லாம் பாருமா அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருந்தார். அது நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக நான் வந்து பதிவாக கொடுத்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இதில் நான் ஒரு முக்கியமான உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இப்போ இந்த 51 அடி திருச்செந்தூர் முருகன் இங்கே வர இருக்கிறார் இல்லையா, அப்போ வந்து உங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக உங்களுடைய கைங்கரியம் இதில் சேர்த்தீங்க அப்படின்னா எம்பெருமான் முருகப்பெருமானுடைய சிலை அமைக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு கைங்கரியம் அதில் வந்து என்றைக்குமே இருக்குன்றது பெரிய பாக்கியம் இல்லையா. அதனால் சிவகுருநாதன் அவர்களுடைய அந்த நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச தொகை என்னவோ அதை கொடுங்க. ஏன்னா ஐயா சொன்னார், நான் கேட்டேன், ஐயா எப்படிங்க ஐயா இவ்வளோ துணிஞ்சு இறங்குறீங்க, நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நீங்கள் சொல்வீங்களே அப்படின்னு. அம்மா நானாம்மா பண்ணுறேன், இது எனக்கு இதை இப்போ செய்தே ஆகணும்னு முருகனோட கட்டளைமா, அதன்படி நான் படி பூஜை நான் பூமி பூஜை பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, அவர் சொன்னார் நான் செய்துட்டேன் அப்படின்னாரு. அப்படிதாங்க இங்கே நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் ஒரு ஒருத்தருமே இப்படி தான் வந்து இறங்குவாங்க. இது வந்து தெய்வ அம்சம் நிறைந்த ஒரு பூமி, புனிதமான பூமியாக மாறிக்கிட்டு இருக்கு. எல்லா தெய்வங்களும் ஒவ்வொருத்தராக இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அழகாக இங்கே பூமி பூஜை வந்து இங்கே கல்லெல்லாம் வைத்து காலையில் பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பாக முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப எளிமையான முறை தான். ஆனால் எவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து இங்கே அமர போகிறாங்கன்னு மட்டும் பாருங்களேன். ஏன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு தெய்வத்துடைய முக அமைப்பு பார்த்தீங்கன்னா அசந்து போவீங்க, அந்த அளவுக்கு முக அமைப்பு இருக்கும். ஸோ நம்ம திருச்செந்தூர் முருகன் வரப்போகிறாரு. உங்களால் முடிஞ்சது உங்களுடைய கைங்கரியம் கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப நிறைவாக நான் கோவிலேருந்து கிளம்பிட்டேன். அதோட சக்கரை பொங்கல் கொண்டு போயிருந்தாலே அது அங்கே வந்திருந்த எல்லாருக்கும் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் ஒரு 6 மணி போல் திரும்ப விளக்கேற்றி நேத்திக்கு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து எந்த நேரம் நினைக்கிறனோ அந்த நேரம்லாம் போய் பூஜை அறையில் போய் அமர்ந்துட்டேன். நேற்றுக்கு என்னவோ புதுசாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி சிலைகள், அதாவது முருகர் வந்து புதுசாக இருந்தாருங்க. வேலாகட்டும், இந்த 6 நாட்கள் வர நம்ம தொடர்ந்து அபிஷேகம் செய்தோமா, நீங்களே பாருங்களேன் எவ்வளோ ஒரு பொலிவு முகத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
இது எனக்கு வந்து அப்போ தான் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. என்னென்னா, இன்றைக்கி முழுக்க முருகனுக்கு எவ்வளோ ஒரு கண் திருஷ்டி இருந்திருக்கும்ல, நம்ம வீட்டில் நம்ம முருகனுக்கு ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே குரூப்பில் கூட சொல்லியிருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் எல்லாரும் இன்றைக்கி முருகருக்கு திருஷ்டி எடுக்கிற மாதிரி ஆரத்தி எடுங்க அப்படின்னு. எனக்குமே முருகர் ரொம்ப அழகாக இருந்தாருன்னு எல்லாரும் கண் திருஷ்டி வச்சுருக்கோம். அதனால் நான் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நிறைவாக வந்து ஆரத்தி எடுத்து இது கால்படாத இடமா செடிக்கிட்ட வந்து ஊற்றிட்டேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதோட மணி இரவு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையா, அப்போவும் திரும்ப பூஜை அறைக்கு போய் வேல் எடுத்து கையோடு வச்சு அணைச்சிக்கிட்டேன். முருகா, இந்த தைப்பூசத்துக்காக வேண்டி 48 நாட்கள் நாங்கள் எல்லாரும் விரதம் இருந்திருக்கிறோம் ஐயா. உங்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய இந்த வேலாகிய இந்த கந்த வேலிடம் எங்கள் வேண்டுதலெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நீ எங்களுக்கு என்ன செய்வியோ உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேரம் பார்த்து எங்களுக்கு செய்யுங்க. உங்களுடைய அருளும் கடாட்சமும் எங்களுக்கு எப்போவும் நிறைஞ்சு இருக்கணும். அதே சமயம் நாங்கள் எப்போவும் ஒரு நொடி பொழுது கூட உங்களை மறவாமல் நாங்கள் இருக்கணும் முருகா. எங்களை எப்போவும் காத்து ரட்சிக்கணும் முருகான்னு மனமுருக அவர்கிட்ட சொல்லி நேற்றைய பூஜை முறையை நான் நிறைவாக முடிச்சிருக்கேங்க. நீங்களுமே ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து தைப்பூசத்துக்காக விரதம் இருந்து எல்லாரும் நல்லபடியாக முடிச்சிருக்கீங்க. நிறைய அற்புதங்களும் காத்து கரெக்டாக லைனில் நின்றுட்டு இருக்குங்க. அதனால் நாளையிலேருந்தே வீடியோ பதிவை ரொம்ப ஷார்ப்பாக டைமுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, முருகன் நிகழ்த்திய அற்புதங்கள் நீங்கள் கேட்க கேட்டு மெய்சிலுக்கு போக போகிறீங்க. சரிங்க, நாளைய வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.